குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்கழி மாதம் கடகராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய், கடகராசியில் செவ்வாய் நீச்சமாகும். ஆனால் நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரம் ஆயிடுச்சு. இப்போ நீச்சம் பெற்ற ஒரு கிரகம் வக்ரமாகும் போது உச்சபலனை தரும். ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறதும் 10 கூடிய ஒரு ராசிக்குள்ள இருக்கிறதும் உச்சபலனை தர்ற அளவுக்கு பலமாக இருக்கிறதும் நல்ல விஷயம். இப்போது ஃபர்ஸ்ட் எடுத்ததையும் செவ்வாய் ராசிக்குள்ள இருக்குது அப்படிங்கும் போதே கடகம் ஜெயிச்சிருச்சு. வக்ர செவ்வாயா இருக்குங்காட்டி ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது, நல்ல விஷயம் தாங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன், 12ஆம் அதிபதி 5ல வந்து உட்கார்ந்துருக்காரு குழந்தைகள் ஸ்தானத்துல. ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன், இரண்டாம் அதிபதி 6ல. இது பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸை கொடுக்கும். என்னங்கிறது டீட்டெயில்டாக பார்ப்போம். ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், 11ஆம் அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறார் இந்த மாத துவக்கத்தில். 11 7 தொடர்பு பொருளாதாரத்துக்கு நல்ல விஷயமா இருந்தாலும் சின்ன சின்னதில் சின்ன நெகட்டிவ் இருக்குது. கணவன் மனைவி உறவுல என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வழக்கம் போல ராசிக்கு எட்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் அஷ்டம சனி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் ராகு. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமா இருக்கிறார். ராசிக்கு 11ல குரு வக்ரமா இருக்கு. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல இந்த மாத துவக்கத்தில் மார்கழி மாதம் 1ஆம் தேதி 16/12/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 5லிருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க சூரியன் 6ஆம் இடத்துல தான் இருக்கு. 6ஆம் இடத்துல சூரியன் மறையதே சார், ஏதாவது கெட்டதா அப்படின்னு கேட்டால் நிறைய நன்மைகள் இருக்குது, சின்ன சின்ன தீமைகள் இருக்குது. டீட்டெயில்டாக பார்க்கலாம். மார்கழி மாதம் 13ஆம் தேதி 28/12/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அஷ்டம சனியினுடைய ஸ்தானமான கும்ப ராசிக்குள்ள சுக்கிரன் நுழைகிறார். 4 கூடியவர் 8ல், 11 கூடியவர் 8ல். இங்கே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மார்கழி மாதம் 20ஆம் தேதி 4/1/2025 அன்னைக்கு 4/1/2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 3, 12க்கு அதிபதியான புதன் 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி. சுக்கிரன் 8ல் மறைகிறாரு, புதன் 6ல் மறையுது, ஆல்ரெடி சூரியனும் 6ல் தான் இருக்குது. இந்த மாற்றங்கள் தான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்குது, கிரக மாற்றங்கள், கிரக பயிற்சிகள். இதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சூரிய பகவான், சூரியன் 6ஆம் இடத்துக்கு வந்தாச்சு. மாத துவக்கத்தில் வந்து அந்த மாதம் முடிகிற வரைக்கும் சூரியன் 6ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது தனுசு ராசி, தனுசு ராசியில் தான் சூரியன் இருக்க போகிறார். இப்போது 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது கடகத்திற்கு எந்த வகையில் நன்மை அப்படின்னா, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே படிப்படியாக படிப்படியாக சரி செய்வீங்க. ரெண்டாவது, விவசாயத்துக்காக லோன் வாங்குறீங்க, கவர்மெண்ட்டில் லோன் வாங்கணும், கவர்மெண்ட் பேங்க்கில் ஆத்தரைஸ்டு பேங்க்கில் நம்ம லோனுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம்னா இந்த காலகட்டம் அந்த லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதற்கு வயது மூத்த பெரிய நபர்களுடைய ஆதரவும் ரெக்கமெண்டேஷனும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அவங்க ரெக்கமெண்டேஷன் மூலமாக கண்டிப்பாக நல்லா லோன் அமௌண்ட் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். இரண்டாவதாக, தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதை எடுத்து காட்டுகிறது. இப்போ தந்தை இருக்காங்கன்னா தந்தையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுக்குமே அந்த கேஸ் தான் பிடிச்சிருக்கும், ஆனால் இருதயத்தில் ஏதாவது பிரச்சனையாகும், அப்படியாகும் இப்படியாகும் நினச்சிட்டு கொஞ்சம் பயப்படுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டு. ஸோ அப்போது உடம்புல பிரச்சனைகள் வர்றதை காட்டுது, நோய் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை காட்டுது. அதாவது உடல் வெப்பத்தால் சில நோய்கள் வரும், சரிங்களா? அப்போ உடல் உஷ்ணத்தால் வரக்கூடிய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரியா ஜீரணமாகாமல் போகலாம், தலைவலி, தலையில் என்ன சொல்கிறது, தலையில் அந்த பொடுகு, ஸ்கார்ஃப் டேமேஜ் ஆகிறது, புண்ணாகிறது, கொப்பளங்கள் வர்றது, இந்த மாதிரி உடல் சூட்டுனால பித்தம் அதிகரிக்கிறது. உடல் சூட்டுனால என்னென்ன வியாதி இருக்கோ அதில் எல்லாமே கொஞ்சம் தலை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் காய்ச்சல் தலைவலியும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருக்கணும்.
தாட்டு போட்டு தஞ்சாவூர்னு பேசக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்ட்டு இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறதுனால எதிர்ப்புகளை உருவாக்குவீங்க. அந்த எதிர்ப்புகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு கீழே இருக்கிற ஆளுகள் எதிர்ப்பாருன்னா சரி அவன் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இப்போ எதிரியாக வர்றது நம்மளுக்கு மேலே, அதுக்கு மேலே இருக்கக்கூடியவன். வாய் பேசாமல் இருந்தால் எதிர்ப்பு இல்லை, வாய் ஓவராக பேசுகிறோம்னா பெரிய லெவலில் எதிர்ப்பு நம்மளுக்கு காத்துட்ருக்கு. அதை இப்போ வெளிப்படுத்த மாட்டாங்க, டைம் கிடைக்கும்போது வச்சு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவையில்லாத வாக்குவாதமும் வாயும் ஆகாது. இப்போ நம்ம கையில் நல்லா இருக்குது, நம்ம எல்லாம் பண்ணுவோம் பிடிப்போம், நம்ம கையில் தெம்பு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. குடும்பத்தில் நிறைய சலசலப்புகள் வரும். சரி தப்பு சரி தப்புன்ட்டு ஆள் ஆளுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கடைசியில் ஒரு முடிவுக்கே வரமாட்டாங்க. இப்போ அத்தனை சலசலப்புகள் குடும்பத்தில் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஓகே, தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு நிலையில் சின்ன சின்னதான விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நம்ம முடிந்த அளவு சரி செய்யறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்கே ஒரு பாசிட்டிவ் என்ன தெரியுமா? நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலையில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் அனைத்தும் அதிகரிக்க போகுது. கூட இருக்கிறவங்களாம் பார்த்து வாயை பொழக்கிற அளவுக்கு வேலை செய்ய போகிறீங்க. அடுத்தவர் பார்த்து எரிச்சல் வயிற்றுச்சல் போடுவாங்க, ஆனால் இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டானா, ஐயோ அந்த அளவுக்கு டெவலப் ஆகுது வேலை. அதே போல் கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகளை எளிமையாக ஜெயிச்சிருவீங்க. இது வரைக்கும் உங்கள் கண்ணுக்கே தெரியாமல் பேக்கெண்டில் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க இல்லைங்களா, சகனி வேலை பார்த்துருப்பாங்க இல்லையா, அந்த நபர்களை கூட இந்த மாதம் எளிமையாக கண்டுபிடித்து விடுவீர்கள். பிரச்சனை யாருனால வருது, எங்கிருந்து வருது, அந்த பிரச்சனையுடைய ஆணிவேர் என்ன, எல்லாத்தையும் தோண்டி எடுத்துருவீங்க. வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிடும். அதே போல் ஒரு முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, வேலையில் உங்கள் மனசாட்சிக்கு உண்மையாக வேலை செய்யுங்க. மனசாட்சிக்கு தெரிஞ்சே தவறு செய்யாதீங்க. நீங்கள் அப்படி ஏதாவது செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது காட்டி கொடுத்துரும், கண்டிப்பாக காட்டி கொடுத்துரும். இல்லை எந்த மாற்றமும் இல்லை. அது வெளிப்படைய வேலையில் ஏதாவது தப்பு பண்ணிங்கன்னா அது வெளியில் வந்துடும், ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். ஓகே, இந்த காலகட்டம் தாய் மாமனுக்கு கொஞ்சம் மவுசு ஏறும். அவங்களோட ஆதரவு தேவைப்படுற மாதிரி, அவங்கள நம்பி நம்ம இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும். வயிறு சம்மந்தமான இந்த ப்ளோட்டிங் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சொன்னால் வயிறு அப்படி குப்புன்னு ஊதிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் சீக்கிரமாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. முக்கியமாக பசங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு 30-35 வயசுக்கு வரைக்கும்னா கூட பிரச்சனை இல்லை, அவங்க உடம்பு கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் பெரியவங்களுக்கு கண்டிப்பாக அதிகம் புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு கொஞ்சம் கம்மியாக எடுங்க. காய்கறி ஃப்ரூட்ஸ் அதிகம் பண்ணிக்கோங்க. சிக்கன், மட்டன், பிரியாணி இந்த மாதிரி காரசாரமான உணவுகளை எடுக்க வேண்டாம் இந்த மாதத்தில். ஏன்னா ரெண்டாம் அதிபதி 6ல் இருக்குது அப்படிங்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாம் அதிபதி 6ல் இருக்குது அப்படிங்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி அன்வான்டாக எடுக்கக்கூடிய ஃபுட் பாய்சனை கூட ஏற்படுத்திடும். ஓகே, மறைமுக எதிர்ப்பில் கண்டுபிடிச்சாச்சு, அவங்கள ஜெயிக்கவும் செய்வோம், வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும், நிறைய பாசிட்டிவ் இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி யாருக்கு வந்துருச்சுன்னா குடும்பத்துக்குள்ளே நிறைய சலசலப்புகள், சங்கடங்கள் இருக்கும். வீட்டுக்கு வர்றதுக்கு பிடிக்காது, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பிடிக்காது, தனிமையாக இருக்கணும்னு நினைக்க வைக்கும் இந்த காலகட்டம். முதல்ல இந்த மாதம் மார்கழி மாதம் அப்படி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சுய ஜாதகத்தில் அதே மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்து, இல்லை சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களும் சூரியனுடைய நட்சத்திரங்களுடைய நட்சத்திரத்தில் நின்ற கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரமும் நடந்தால் கண்டிப்பாக நான் சொன்னது 100% நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, இப்போ சூரியன் 6ஆம் இடத்துல மறைந்ததுனால நிறைய நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன தீமைகளும் உண்டு. அடுத்ததாக சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். முதல் 13 நாட்கள் மார்கழி மாதம் 13ஆம் தேதி 28/12/2024 அன்னைக்கு அந்த சுக்கிரன் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்க வரைக்கும் எப்படி இருக்கும்? தாயாருக்கு நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். ரொம்ப லக்ஸுரியான விஷயங்களை செய்வீங்க. நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவி உறவுக்குள்ள சின்ன சின்னதாக குழப்பங்கள் இருந்தாலும் அந்த இரவு ஆகிட்டா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருக்கும். எப்போ சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் சுக்கிரனுடைய பார்வை ராசி கிடைக்குது. ஆல்ரெடி அங்கே செவ்வாய் இருக்குது. ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகும் கணவன் மனைவிக்குள்ளே. ஸோ அதை கொஞ்சம் சரி பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். அப்பப்போ சில விஷயங்களை ஏற்றுக்கணும், சகிச்சுக்கிட்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது கணவன் மனைவி உறவுல. ஆனால் நல்லா பாருங்க, 13ஆம் தேதி அந்த சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்படி நம்ம 8ஆம் இடத்துல சனி இருந்தால் அஷ்டம சனின்னு சொல்கிறோமோ, அதே போல் சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு போனால் அஷ்டம சுக்கிரனாக மாறுறாரு. அப்போது 11ஆம் அதிபதி 8க்கு போயாச்சு, 8க்குடியவர் கூடயே சேர்ந்தாச்சு, 2ஆம் வீட்டை பார்க்குது, 4 கூடியவர் 2ஆம் வீட்டை பார்க்குது. அப்படிங்கும்போது இந்த ஷேர் மார்க்கெட்லாம் லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் அதிக ப்ராஃபிட் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சார் ரொம்ப நாளாக பணம் போட்டிருக்கேன் சார், எது அதிகமாக எது கம்மியாகவும் தெரியாது, வந்துன்னா சொல்லுவேன் அவங்க போட்டுட்ருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது அதே நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஆள் வச்சுருப்பீங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட சொல்லி நல்லா புரிஞ்சுங்க, அவங்ககிட்ட சொல்லி கரெக்டாக அதை டீல் பண்ணுங்கள். எப்படி பண்ணணும், கரெக்டாக எப்படி டீலிங் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா எனக்கு நல்ல ரேட் வந்து அந்த ஸ்டாக் விற்றுடுங்க, விற்றுட்டு லாபத்தை மட்டும் என் கையில் கொடுத்துருங்க, மீதி இருக்கிற காசுக்கு மறுபடியும் ஸ்டாக் வாங்கி வச்சுருங்க.
அப்படின்னு சொல்லிடணும். நீங்கள் பார்க்காம சேவிங்ஸ்க்காக போட்டிருந்தீங்கன்னா அந்த வேலையை செய்யுங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இந்த காலகட்டம் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசிய தேவைகளுக்கு பயன்படுத்த முடியும். அப்போது இந்த மாதிரி தான் வருமா சார் அப்படின்னா, இது வரைக்கும் வராத கிராஜுவிட்டி அமௌண்ட் வரும், பென்ஷன் அமௌண்ட் வரும், பிஎஃப் அமௌண்ட் வரும். எங்கெல்லாம் தடையாக நின்றுட்டு இருந்ததோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும், அதெல்லாம் வந்து சேரும். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொருளாதார ரீதியாக திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் ரிஷபத்திற்கு, சாரி கடகத்திற்கு. ஆல்ரெடி உங்களுக்கு இந்த சனி சுக்கிரன் இணைவு ஆல்ரெடி இருந்தது அப்படின்னா, சுய ஜாதகத்திலேருந்து சனி சுக்கிரனுடைய கால்லையோ சுக்கிரன் சனியோட கால்லையோ இருக்குது, இல்லை ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொன்னது கண்டிப்பாக நடக்கும். வாராத கடன் கூட வசூலாகும். தசாபுத்தியாக வந்து நல்ல சார அமைப்புகள் ஏதோ ஒரு வகையில் டச் ஆகியிருந்தால் போதும், வாராத கடனும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு எல்லா ஸ்கில்லும் இருக்குது, நம்மளால் நல்லா ஓட்ட முடியும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கூட டிரைவிங்கில் ஃபெயிலியர் ஆகிடலாம், வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நீங்கள் தெளிவாக தான் போவீங்க, ஆப்போசிட்டில் வர வந்து அடிச்சிட்டா என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதை நீங்கள் சரியாக கையால் கற்றுக்கோங்க. முடிந்தளவு வாகனத்தில் வேகத்தை குறைச்சிடுங்க. மார்கழி 13 28/12/2024 அப்புறம். ஏன்னா 28ஆம் தேதி அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகுதுங்க. நியூ இயருக்கு 2 நாளைக்கு முன்னாடி. நியூ இயர் அப்போ என்ன பண்ணுவோம்? வண்டி எடுத்துகிட்டு தான் சுற்றுவோம். புரியுதுங்களா? முக்கியமாக அந்த சுக்கிரன் சனி கூட சேரும்போது ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த மது பழக்க வழக்கம் கூட இருக்கவங்க ஏற்படுத்தி விட்டுருவாங்க. ஏழு கூடியரோட சுக்கிரன் சேர்றது அவர் பாதகாதிபதி இல்லையா? ஸோ அப்போ நல்ல பழக்க வழக்கங்கள் நண்பர்கள் மூலமாக கிடைக்காது, கெட்ட பழக்க வழக்கங்களை ஈஸியாக பழக்கி விட்டுருவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அடுத்ததாக மார்கழி மாதம் 20ஆம் தேதி 4/1/2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து புதன் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முதல் 20 நாட்கள் முதல் 5ஆம் இடத்துல தான் இருக்குது. பக்கா பிளானிங், பக்கா தெளிவு, எதுனாலும் எப்படினாலும் என்ன செய்யணுமோ அப்படி செய்யணும், இதுதான் கரெக்டு, இதுதான் தப்புன்ட்டு தெளிவாக பிளான் போட்டு வச்சுக்குவீங்க. ஆனால் அதை செயல்படுத்த மாட்டீங்க. இது இது செய்யணும், இது இது செய்யணும், எல்லாமே தெரியும், எல்லாமே அவங்க பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். ஆனால் பண்ணவே மாட்டோம், பிளான் மட்டும் போட்டுகிட்டே இருப்போம். அப்போது உங்களுடைய திட்டங்கள் பேப்பராக மட்டும் இல்லாமல் செயலில் இருந்ததுன்னா இந்த மாதம் முதல் 20 நாட்களுக்குள்ள நீங்கள் நினைத்த மிக முக்கியமான 2 விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க போகுது.
சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க போகுது. அப்போது பிளானிங் பேப்பர் இல்லாமல் செயலில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைக்கு இடமாற்றங்கள் நடக்குது. ஹாஸ்டல்லேருந்து இன்னொரு ஹாஸ்டல் மாற்றுவீங்க, இல்லை காலேஜ்லேருந்து இன்னொரு காலேஜ் மாற்றலாம். ஏதோ ஒரு வகையில் இடமாற்றம் குழந்தைக்கு இடமாற்றங்களை காட்டுது. குழந்தைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க. தைரிய வீரிய ஸ்தானாதிபதி 5ல் இருக்கிறதுனால குழந்தைக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையிறதையும் சொல்லுது. ஆனால் 20ஆம் தேதி அந்த புதன் 6ஆம் இடத்துக்கு போகிறார். குழந்தையினுடைய உடல்நல அக்கறை வேணும் அப்படிங்கிறத விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. சகோதரமே எதிரியாக அக்கம் பக்கத்தினர்கிட்ட தேவையில்லாத கருத்து பேசி பிரச்சனை உண்டு வைக்காதீங்க. அது அப்படி இது இப்படின்னு போய் பேச வேண்டாம். முக்கியமாக பெண்களுக்கு சொல்கிறேன், மார்கழி 20க்கு மேலே ஏதாவது காசிப் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யாருக்கிட்ட பேசுறீங்களோ அவங்க மூலியமாகவே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் காத்துட்ருக்கு. முடிந்தளவு சில விஷயங்களில் பல விஷயங்களை வெளியில் பேசாமல் இருந்துங்க போதுங்க, மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடும். ஓகே, இந்த மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவும் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டால், அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் கொஞ்சமாக திருநீர் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமைக்கும் பிறந்த நட்சத்திரத்தினைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு மாதமாக இருக்கும். மேலும் கடகராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் எல்லா விதமான உடல் ஆரோக்கியம் மன நிம்மதியும் இந்த மாதம் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.